Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தில் முக்கியமான 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஆக்கப்பூர்வமான கேள்வி மற்றும் புத்தக வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு மிங்கிள் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க கொஸ்டின்ஸில், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 15 கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கு 2 மார்க், மொத்தம் 30 மார்க்குக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். அப்புறம் ஒன் பை ஒன்னாக விடையை செக் பண்ணிகிட்டே வாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகளாக அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஐந்தாவது கேள்வியை நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த பாடத்துக்கு 2 மதிப்பெண், 1 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணுவோம். 10 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 5 கேள்விகள் தான். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் விடைகள். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கோ. நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். 5 மதிப்பெண் வினாக்கள் 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 20 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம்.
விடையெல்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். அப்புறம் ஒரு தாட்டி ரைட் பண்ணி பாருங்கள். மிஸ்டேக்கே இல்லாமல் ரைட் பண்ணி பாருங்கள், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல். 17வது கேள்வி போயிட்டுருக்கு பாருங்கள். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வாங்க. படிப்பு பொருளாக கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். தேர்வில் ஆக்கப்பூர்வமான கேள்விலாம் கம்பல்சரியில் கேட்பாங்க. ஆக்கப்பூர்வமான கேள்வினா creativequestions. அதெல்லாம் நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் English medium and Tamil medium ரெண்டு பேருக்கு தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாரும் இங்கிலீஷ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். கேள்வி மட்டும் வீடியோட நான் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again, thank you for வாட்சிங் QB365.